Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாயாவுக்கு சொம்பு தூக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மாயாவோட குள்ளநரி கூட்டத்துல சில பேர் வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா அனன்யா, விக்ரம், அக்ஷயா இந்த மூணு பேரை பொறுத்தளவுல சொம்பு தூக்குறதுலயும் சொம்பு தூக்கு பெரிய சொம்பு தூக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் விஷ்ணு தான் தாறுமாறு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல கடந்த நாலு வாரமா மாயாவோட தூக்கத்தை கெடுத்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது பூர்ணிமா வெளியே போற வரைக்கும் பூர்ணிமாவும் மாயாவும் விஷ்ணுவோட பேரை சொல்லியே புலம்புறத பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த பொழப்பம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிக்கல. அனன்யா கிட்ட ரொம்பவே படு கேவலமா மாயா வந்து விஷ்ணுவை பத்தி பேசிட்டு இருக்கா. ஒரு கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுறா, அதுவும் ஆங்கிலத்துல இருக்குது, அதெல்லாம் பீ போட்டு மறைக்கிறானுங்க. சனம் ஷெட்டில இருந்து எல்லாருமே இப்படி கேவலமா பேசுறவளுக்கா டைட்டில கொடுக்க போறீங்க, இவளுக்காகவா மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி Vijay Tv க்கெல்லாம் டேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லங்க, இவளை பொறுத்தளவுல விஷ்ணுவை பார்த்தாலே பிடிக்கல, உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கா. இவன் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க எப்படி வின் பண்ணான் தெரியுமா, எவ்வளவு கேவலமா வின் பண்ணான் தெரியுமா, இவன் வந்து பூர்ணிமாவை அப்படி யூஸ் பண்ணிட்டான் இப்படி யூஸ் பண்ணிட்டான், அவன் கேவலமானவன், அவன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல, அவன் ஒரு சாக்கடை அப்படிங்கிற மாதிரி பேசுறா. எப்படி விஷ்ணு சாக்கடை, நீ இந்த சாக்கடை பேசுது, இது கூவத்தோட கேடுகட்ட சாக்கடை. ஆமாங்க, மாயாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல என்னத்தை கிழிச்சா மாமா வேலை பார்த்தா. அதாவது இருபது போட்டியாளர்கள் மட்டுமே இருக்கிற வீட்டுல ஒரு அஞ்சு மாமா வேலை பார்த்திருக்கா. அதாவது அஞ்சு ஜோடிக்கு மாமா வேலை பார்த்திருக்கா. அது மட்டும் தான் பண்ணலான்னு கேட்டா கேவலமா கேடுகட்ட விதமா கெட்ட வார்த்தை பேசுறதுல மாயாவை அடிச்சுக்கவே முடியாது. சரி, அதையும் விடுவோமே. அதுக்கப்புறமா என்ன சிறப்புகள் அவகிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்க மனசை புண்படுத்தி அவங்க அல்றத பார்த்து ஆனந்தப்படுற ஒரு கேவலமான பிணந்தண்ணி கழுகு தான் இந்த மாயா. இந்த எச்ச பொறிக்கெல்லாம் விஷ்ணுவை குறை சொல்றதுக்கு எந்த தகுதியுமே இவளுக்கெல்லாம் கிடையாது. அதே நேரத்துல உள்ள வர்ற சொம்பு தூக்கி விக்ரம் கேவலமா சொம்பு தூக்கிட்டு இருக்கான். அவன் சொம்பு தூக்கலங்க, அவன் குடும்பத்தோட மானத்தை காத்துல பறக்க விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுலயும் அவங்க அப்பாவையும் தங்கச்சியும் கேவலமா அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள மாயாவும் பூர்ணிமாவும் கேவலமா விளையாடுறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் சேராதடா, அவங்க கிட்ட இருந்து தள்ளி போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. அப்படி சொல்றவங்க எல்லாருமே பொய் சொல்றாங்களாம், அவங்க எல்லாம் கேவலமானவங்களாம். அப்படி பார்த்தா அவனோட தங்கச்சியும் அவனோட அப்பாவும் அவனோட அம்மாவும் கேவலமானவங்க அப்படிங்கறத அவனே ஒத்துக்கிறான். அது மட்டும் இல்லைங்க, இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட மாயாவா இருக்கட்டும், அக்ஷயாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், விஷ்ணுவை பத்தி தான் குறை சொல்லி இருக்காங்க. அதாவது அக்ஷயா வந்து நேத்தைக்கான எபிசோட்ல விஷ்ணுவை தரமா வச்சு செஞ்சுட்டா, நீ தாண்டா எதுவுமே பண்ணாம இருக்கா அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கிட்ட சொல்றா. விக்ரம பொறுத்தளவுல நானும் கிழிச்சு தள்ளிடணும்னு தான் வந்தேன், ஆனா இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, அதனாலதான் நான் அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு பண்ணிருக்காங்க, வெளியே போய் நான் அவ்வளவு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நீ என்னத்தடா பார்த்து கிழிச்ச, உன்னை வனிதா செம்மையா ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்கா அப்படிங்கறது மட்டும் தெரியுது. ஆக மொத்தத்துல மாயாவுக்கு குள்ளநெறி வேலை பார்த்த எவனுக்குமே சுய புத்தி இல்ல அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. எவனுக்குமே அறிவே இல்ல, அறிவில்லாத முட்டா பசங்களா தான் இருக்கானுங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இவனுங்க யார் எதிரி நடக்கிறானுங்களோ, அதாவது அர்ச்சனாவா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், இவங்க கூட மாயாவோட கேம் பிளே என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது மூளை இல்லாத முட்டாள் கூட்டத்தை சேஃப்கார்டா பயன்படுத்தி அவங்களோட கேமுக்கு எடுத்து அவங்களோட கேமை திசை திருப்பி ஒரு கேவலமான அக்லி கேமை தான் மாயா விளையாண்டுகிட்டு இருக்கா அப்படிங்கறத அவங்க எல்லாருமே ஓபன் பண்ணிட்டாங்க. ஆனா இதனால அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு வெளியே போன இந்த எச்சைகளுக்கு அது புரியவே மாட்டேங்குதுங்க. இவனுங்களுக்கெல்லாம் மூளை இருக்குதா, இல்லைன்னா சோத்துல உப்பு போட்டு திம்பாங்களா, சோத்தை தான் திங்குறானுங்களா, இல்லைன்னா வேற எதையும் திங்குறானுங்களா அப்படிங்கறதே தெரியல. அந்த அளவு கேவலமா மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பரமானந்தமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாயாவோட எச்ச புத்தி திரும்ப திரும்ப அவ காட்டிக்கிட்டே தான் இருக்கிறா. ஆனா நான் நல்லவ, நான் நேர்மையானவ அப்படிங்கறதெல்லாம் சொல்றா. இதெல்லாம் பார்க்கும்போது ஏம்மா நீ வெளியே வந்து விஷ்ணுவை கிழிக்கிறதெல்லாம் சரி, உனக்கு தைரியமும் தெம்பும் திராணியும் இருந்துச்சுன்னா நான் எல்லாத்தையும் ஓப்பனா ஹேண்டில் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றல, வெளியே வந்து ஒரு பேட்டி கொடு பாப்போம். இவ்வளவு வக்கனையா உள்ள வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்குற எவனுமே ஒரு போஸ்ட கூட போட மாட்டேங்கானுங்க. எதுக்காக போஸ்ட் பாட்டு பாருங்க, கழுவி ஊத்துவாங்க. உங்களை பொறுத்தளவுல என்னமோ நடிச்சிட்டு போறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்களை பொறுத்தளவுல இந்த Bigg Boss நிகழ்ச்சியை வெறும் ஒரு நிகழ்ச்சியா பார்க்கல, ஒரு உணர்வா தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அர்ச்சனாவுக்கு ஒரு பிரச்சனை பண்றீங்க அப்படின்னா தன்னோட குடும்பத்துல ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி தான் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் பிரதீப்போட இஷ்யூ. ஒரு பையன் கிட்ட பணம் இல்ல, பெயர் இல்ல, புகழ் இல்ல, பெரிய பேக்ரவுண்ட் இல்ல அப்படிங்கிறதுக்காக அவன் மேல இவ்வளவு கேவலமான பழிய போட்டு வெளியே அனுப்பிட்டு இதுல வர்ற காசை வச்சு நீங்க நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைச்சீங்கன்னா வாய்ப்பே இல்ல. நீங்க செஞ்ச தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் உங்களை கழுவி ஊத்ததான் செய்வாங்க. நீங்க அசிங்கப்பட்டு தான் ஆகணும். அதுக்கு மேலையும் எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கெத்து மாசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களே மாதிரி ஒரு எச்ச பொறுக்கி யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். வெளியே வந்ததுக்கு அப்புறமா மாயாவோட இந்த வீண் பேச்சு வீண் சவுடால் எல்லாம் எங்க போகுது அப்படிங்கறதெல்லாம். ஆமாங்க, தைரியம் இருக்கிறவ வெளியே வந்து ஒரு போஸ்டோ வீடியோவோ போடட்டுமே, லைவ் ஸ்ட்ரீம்லயே வரட்டுமே, கழிவு கழுவி ஊத்துவானுங்க. ஆனா இது மாதிரி கேடுகட்ட ஜென்மங்களுக்கு மானம் சூடு சோரணை எதுவுமே இருக்காதுங்க. இந்த வனிதா ரிவ்யூ பண்றா, வீடியோக்கு கீழே போய் பாருங்க, நார் நாரா வச்சு கிழிப்பானுங்க, கழுவி ஊத்துவானுங்க. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. அவங்கள பொறுத்தளவுல பணம் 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 மட்டும்தான் அவங்களுக்கு தேவை. மத்தபடி மானம் சூடு சொரணெல்லாம் இருந்தா நான் எதுக்கு இந்த வேலைக்கு வர்றேன் அப்படிங்கறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. அந்த வகையில அதே கூட்டத்து கூட சேர்ந்ததுதான் இந்த மாயாவோட குள்ளநரி கூட்டம். அதுலயும் குறிப்பா வனிதாவோட மகளும் அதுல இருக்கதான் செய்யறா. என்னதான் இருந்தாலும் இந்த குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல இன்னும் நாலு நாளைக்கு அப்புறமா என்னெல்லாம் உருட்ட போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநரி கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மூளைகட்ட விக்ரம பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.